நண்பர்களே வணக்கம், நான் பிரபாகரன். ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணக்கூடிய நண்பர்களே, உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி மட்டுமே ட்ரேடிங் பண்ணுங்கள். கை நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், பை நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், பேங்க் அக்கௌண்ட் நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. இதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி, ஓகே. ஓவர் ட்ரேடிங்னா என்ன, நாம் ஏன் ஓவர் ட்ரேடிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்துட்டு தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும். ஸோ அந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் இந்த பார்ட். சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஓவர் ட்ரேடிங்கை நம்ம பண்ணாமல் இருக்க நான் என்ன பண்ணுறேன், நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிறிய தெளிவான விளக்கம் தான் இந்த பதிவு. சரி, ஓகே, நேரடியாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரே நேரத்தில் ஏகப்பட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் ஓவர் ட்ரேடிங். இது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, புரிஞ்சிருச்சு. ஸோ அதற்குரிய காரணம் என்ன, நம்ம பண்ணுற ட்ரேடிங்கில் எந்த ஒரு கான்செப்ட்டுமே இல்லை, எந்த ஒரு ரீசனுமே இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம நிறைய ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுறோம், ஓவர் ட்ரேடிங் பண்ணிடுறோம். இது வந்து காரணம் நம்பர் 1. அடுத்து காரணம் நம்பர் 2 என்னென்னா, நிறைய கமிட்மெண்ட்ஸை நம்ம மனசுக்குள்ளார வச்சுருக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி நம்ம நிறைய ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுறோம், லாஸ் பண்ணிடுறோம். சரி, இப்போ ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு வச்சுப்போம். எந்த ஒரு பிரச்சனைக்குமே கண்டிப்பாகவே தீர்வு இருக்குது, இதில் மாற்றம் இல்லை. அப்போ நமக்கு ஒரு பிரச்சனை, அதுக்கு தீர்வு என்ன? முதல்ல நம்மளுக்கு அந்த பிரச்சனை பிரச்சனை தானா அப்படிங்கிறது தெரியணும். ரெண்டாவது, அந்த பிரச்சனை ஏன் நடக்குது, அதற்குரிய காரணம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு, புரிஞ்சிச்சுனாக்கா அந்த பிரச்சனையை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். கரெக்டாக? அப்போ இங்கே நம்மளுடைய பிரச்சனை என்ன? ஓவர் ட்ரேடிங், நம்ம நிறைய வந்து லாஸ் பண்ணிட்டோம். ரெண்டாவது, அந்த பிரச்சனைக்குரிய காரணம் என்ன? ரெண்டு காரணம் நம்ம ஏற்கனவே விரிவாக தெளிவாக விளக்கமாக நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு பிரச்சனை என்ன அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு, இப்போ பிரச்சனைக்குரிய காரணம் என்ன அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இதை ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஓவர் ட்ரேடிங்க்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தலாமா? ஓவர் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு ரெண்டு காரணம் நம்ம பார்த்தோமா? ஸோ காரணம் நம்பர் 1 என்ன? கான்செப்டே இல்லாமல் ட்ரேடிங் பண்ணுறது. அப்போ கான்செப்ட் இருந்ததுன்னா ஓவர் ட்ரேடிங் பண்ண மாட்டோம். கரெக்டாக? ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்ட், ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா, இல்லாதனால தான் நம்ம ஓவர் ட்ரேடிங் பண்ணுறோம். அப்போ இருந்தாக்கா நம்ம ஏன் ஓவர் ட்ரேடிங் பண்ணுவோம்? கரெக்டாக நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவோமா? ஆனால் இது வந்து 30% தான் ஒர்க் ஆகும். அதாவது 100 பேர்கிட்ட ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்ட்டு, ஒரு வெற்றிகரமான ஸ்ட்ராட்டஜி இருக்குது அப்படின்னாக்கா அதில் 30 பேர் தான் வந்து சக்ஸஸ் ஆவாங்க. அதாவது ஓவர் ட்ரேடிங் பண்ண மாட்டாங்க. மீதி 70 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த 70% நானும் ஒருத்தன். ஆக்சுவலாக என்கிட்ட ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி இருக்குது, ஒரு வெற்றிகரமான கான்செப்ட் இருக்குது, இருந்தாலும் நான் ஓவர் ட்ரேடிங் பண்ணியிருக்கேன். ஸோ அதற்குரிய ரீசன் என்ன அப்படின்னாக்கா கமிட்மெண்ட்ஸ். இப்போது மார்க்கெட்டுக்குள்ளார நான் வரும்போது நிறைய கமிட்மெண்ட்ஸோடு தான் நான் உள்ளே வரேன். இப்போ 1 லட்ச ரூபாயோட நான் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளார வரேன், இல்லை $100 நான் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்குள்ளார வரேனாக்கா முன்னாடி அது கமிட்மெண்ட்ஸ் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் 20 நாள் as per strategy, as per concept நான் ட்ரேடிங் பண்ணிட்டேன்ப்பா. சரிங்களா? ட்ரேடிங் பண்ணிட்டேன்.
ஒரு $20 நான் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டேன். இல்லை ஒரு 20,000 ரூபாய் நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டேன். இன்னும் 10 நாள் தான் இருக்குது. கமிட்மெண்ட்ஸோடு உள்ளே வந்திருக்கிறேன்னா அப்போ நான் யோசனை பண்ணுறேன், ஓஹோ இன்னும் 30,000 ரூபாய் அந்த 10 நாளில் நம்ம சம்பாதிக்கணும். அப்போ என்ன பண்ணுவோம், இந்த ஃபீஸ் கட்டணும், அந்த ஃபீஸ் கட்டணும், அதெல்லாம் நம்ம எப்படி கட்டுறது அப்போ அப்படின்னு நம்மளுடைய ஒரு தாட் வரும்போது நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியை, நம்மளுடைய கான்செப்டை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறதா மறந்துடுறோம். மிக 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 முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, நம்மக்கிட்ட வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்ட் இருக்கணும், சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி இருக்கணும், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கனாக்கா நம்ம ஓவர் ட்ரேடிங்கை பண்ண மாட்டோம். ஆனால் இதை பண்ணுறதுல தானே நம்மக்கிட்ட பிரச்சனையே இருக்குது, கரெக்டுங்களா? ஏன்னா கமிட்மெண்ட்ஸ் உள்ளே வந்து காரியத்தை கெடுத்துருது. அப்போ கமிட்மெண்ட்ஸ் இல்லாமலும் நம்ம ட்ரேடிங் பண்ண முடியாது. நம்ம ஒரு தொழில் நம்ம ஏன் பண்ணுறோம், இதுலேருந்து சம்திங் நம்மளுக்கு வந்து இன்கம் வரும், அதை வச்சு நம்ம ஏதாவது ஒரு ஃபீஸ் கட்டலாம், இல்லை சம்திங் ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற. நம்ம பெரிய கோடீஸ்வரன்லாம் இல்லையே, கோடீஸ்வரனாக தான் நாம ஏன் அங்கே ட்ரேடிங் வர போகிறோம், கரெக்டுங்களா? ஸோ அப்போது கமிட்மெண்ட்ஸ் இல்லாமலும் நம்ம வர முடியாது. அதே நேரத்தில் சக்ஸஸ்ஃபுல் கான்செப்ட் இருக்குது, இருந்தாலும் நம்ம ஓவர் ட்ரேடிங் பண்ணுறோம். ஸோ இதுக்கு எல்லாமே ஒட்டுமொத்த ஒரு தீர்வு என்ன அப்படின்னாக்கா சத்தியம் ஸ்ட்ராட்டஜி. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு பக்காவான ஸ்ட்ராட்டஜி. ஸோ இதை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் நான் ஓவர் ட்ரேடிங் பண்ணதே கிடையாது. சரி, சத்தியம் ஸ்ட்ராட்டஜினா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ண எனக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் வச்சுருக்கேன், ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி நான் வச்சுருக்கேன், ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டை, வெற்றிகரமான கான்செப்டை, ஒரு தெளிவான கான்செப்ட் என்கிட்ட இருக்குது. அந்த தெளிவான கான்செப்டில் தெளிவான ஸ்ட்ராட்டஜியில் நானும் தெளிவாக இருக்கேன். அப்படி இருந்தும் நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறேன். 100%, 50%, 70% கூட நான் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் நான் ஓவர் ட்ரேடிங் பண்ணிடுவேன். ஸோ நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணுவேன், இந்த ஓவர் ட்ரேடிங் பண்ணுறதை அவாய்ட் பண்ணவே முடியாது. காரணம் இந்த கமிட்மெண்ட்ஸ். கமிட்மெண்ட்ஸே இல்லாமல் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நான் ஒன்றும் கோடீஸ்வரனும் கிடையாது, கரெக்டுங்களா? சரி, அப்போ கமிட்மெண்ட்ஸும் முக்கியம், ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்ட் ஸ்ட்ராட்டஜியும் முக்கியம். சரி, இப்போ இதெல்லாம் நான் யோசனை பண்ணும்போது நம்ம ஒரு யூடியூபராக இருக்கோம், நிறைய கருத்துக்களை மக்களுக்கும் சொல்கிறோம், இருந்தாலும் நாமளே வந்து ஓவர் ட்ரேடிங் பண்ணுறோமே அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ளார ஒரு மாதிரி உறுத்திட்டே இருந்தது. சரி, அப்போ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும்ல. இப்போ நம்ம சக்ஸஸ்ஃபுல் கான்செப்ட் இருக்குது, அதை நம்ம ஏன் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணலை, ஃபாலோ பண்ணாதனால தானே நம்ம ஓவர் ட்ரேடிங் பண்ணுறோம். ஸோ இதுக்கெல்லாமே ஒரு தீர்வு வேணுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதிலேருந்து பிறந்தது தான் இந்த சத்தியம் ஸ்ட்ராட்டஜி. இந்த சத்தியம் ஸ்ட்ராட்டஜியை நான் ஃபாலோ பண்ணதுலேருந்து நான் ப்ராஃபிட்டில் தான் இருக்கேன் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில். ஸோ ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி ஆக்சுவலாக என்னுடைய தப்பு வந்து என்னென்னா, ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி ஆக்சுவலாக நான் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிடுவேன், டார்கெட்டும் செட் பண்ணிடுவேன் ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி. ஆனால் அந்த லாஸை புக் பண்ணுற இடத்துல தான் நான் தப்பு பண்ணுவேன். ஸோ அது எல்லா ட்ரேடிங்லுமே கிடையாது. ஒரு சில ட்ரேடிங்கில் என்ன பண்ணுவேன்னா லாஸை புக் பண்ண யோசனை பண்ணுவேன். அப்போ ஆக்சுவலாக ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி நான் லாஸை புக் பண்ணியிருந்தேன்னா ஒரு 2% லாஸ் தான் புக் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் நான் கரெக்டாக ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி லாஸை புக் பண்ணாதனால 20% லாஸ் வரைக்கும் புக் பண்ணுற மாதிரி ஆயிரும். அப்போ நான் குருவி சேர்க்குறாப்புல சின்ன சின்னதாக சேர்த்த ப்ராஃபிட் எல்லாமே ஒரே ட்ரேடிங்கில் போயிடும். இந்த ஓவர் ட்ரேடிங்னால இந்த ஒரு மனநிலையை என்னால் மாற்றவே முடியல. நம்மக்கிட்ட சக்ஸஸ்ஃபுல் கான்செப்ட்டும் இருக்குது, அந்த கான்செப்டில் நாமளும் தெளிவாக இருக்கிறோம். யூடியூபராக இருந்துட்டு பல நல்ல விஷயங்களை மக்களுக்கும் சொல்கிறோம். ஸோ இந்த நாமளே இந்த மாதிரி தப்பு பண்ணுறோமே அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனால ஸோ இதுக்கு ஒரு தீர்வு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சத்தியம் ஸ்ட்ராட்டஜியை நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த சத்தியம் ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு சப்ப மேட்ரு தான் இருந்தாலும் ஒரு நல்ல ரிசல்ட்டாக எனக்கு கொடுத்தது. இது வரைக்குமே ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி தான் நான் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறேன், முக்கியமாக லாஸையும் புக் பண்ணுறேன். அப்போ அதனால் நான் ஓவராலாக பார்க்கும்போது இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் ஒரு சூப்பரான ப்ராஃபிட்டு இந்த சத்தியம் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணதுலேருந்து புக் பண்ணிட்டு தான் வரேன். என்னுடைய வாழ்நாள் வரைக்கும் இதை நான் ஃபாலோ பண்ண போகிறேன். ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், வேறு வழியும் கிடையாது, அதுவும் உண்மை. சரிங்களா? சரி, ஓகே. ஸோ இந்த அளவுக்கு ப்ராஃபிட் தரக்கூடிய நல்ல விஷயங்களை தரக்கூடிய அந்த சத்தியம் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறத இதுக்கப்புறமா நான் தாமதப்படுத்த விரும்பலை, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நம்ம எல்லாருமே நமக்கு பிடிச்ச ஒரு சில நபர்கள் மீது ஒரு அதிகமான பாசம் நம்ம வச்சுருப்போம், அதீத பாசம் நம்ம வச்சுருப்போம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையே இவங்களால தான். ஸோ இவங்களுக்காக தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவர்களால் தான் நாம், இவர்களுக்காகவே நாம் அப்படிங்கிற மாதிரி அதிகமான பாசம் நம்ம வச்சுருப்போம். ஸோ அது யாராக வேணாலும் இருக்கலாம். ஸோ ஒரு அம்மா அப்பாவாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை காதலன் காதலியாக இருக்கலாம், இல்லை நண்பர்களாக இருக்கலாம், அல்லது நம்மளுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை தாத்தா பாட்டியாக இருக்கலாம், இல்லை பேரம்பேத்தியாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், இல்லை அண்ணன் தம்பியாக இருக்கலாம், இல்லை மாம மச்சானாக இருக்கலாம், இல்லை பங்காளிங்களாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இல்லை கடவுள்களாக கூட இருக்கலாம். ஸோ நமக்கு பிடிச்ச ஒரு சில கடவுள்கள் இருப்பாங்க. அவங்க மேலே நம்ம என்ன பண்ணுவோம், அதிகமான பக்தி, மரியாதை, பாசம் கண்டிப்பாக நம்ம வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி. ஸோ எனக்கு வந்து என்னுடைய அம்மா, என்னுடைய நண்பர், பெண் நண்பர், ஸோ இவங்க ரெண்டு பேரும் எனக்கு இவங்க மேலே நான் அதீத பாசம் நான் வச்சுருக்கேன், அதிகமான பாசம் நான் வச்சுருக்கேன். ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன்னா, ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேர் மேலேயும் நான் சத்தியம் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு சில்லியான ஒரு சில்லறத்தனமான விஷயமா கண்டிப்பாகவே இருக்கும், ஆனால் பவர்ஃபுல்லான விஷயம். ஸோ நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ என்ன நான் சத்தியம் பண்ணேன்னா, ஆக்சுவலாக என்கிட்ட வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதை பேஸ் பண்ணி நான் ஏற்கனவே நிறைய ப்ராஃபிட்டும் புக் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏன்னா இந்த கமிட்மெண்ட்ஸ்னால. ஸோ நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், ஓவர் ட்ரேடிங் பண்ணிடுறேன், என்னால் ஒன்றும் முடியல. ஏகப்பட்ட ஆர்டரை நம்ம லாஸில் புக் பண்ணிட்டோம். ஸோ அப்போ என்னால் முடியாத பட்சத்தில் ஸோ நான் யோசனை பண்ணி இந்த ஒரு விஷயத்தை நான் பண்ணியிருக்கிறேன். ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேர் மேலேயும் ஆக்சுவலாக நான் ஒரு சத்தியம் பண்ணேன். எப்படின்னா, என் அம்மாவின் மீது சத்தியம், என் பெண் நண்பரின் மீது சத்தியம். என்னுடைய வாழ்நாளில் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டாக இருக்கட்டும், நான் வந்து ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி தான், என்னுடைய கான்செப்ட் படி மட்டும் தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன். என்னுடைய கான்செப்ட் படி மட்டும் தான் என்னுடைய மணி மேனேஜ்மெண்ட்டை நான் ஃபாலோ பண்ணுவேன். என்னுடைய கான்செப்ட் படி மட்டும் தான் நான் என்ட்ரியை ட்ரிகர் பண்ணுவேன். என்னுடைய கான்செப்ட் படி மட்டும் தான், என்னுடைய ஸ்ட்ராட்டஜி படி மட்டும் தான் நான் வந்து டார்கெட்டை ஹிட் பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் என்னுடைய மைனஸ் பாயிண்ட் என்ன, லாஸை புக் பண்ணுறதில்ல கரெக்டாக. அப்போ என்னுடைய ஸ்ட்ராட்டஜி படி நான் லாஸை புக் பண்ணிடுவேன், ஸ்டாப் லாஸை ஹிட் பண்ணிவிட்டு என்னுடைய நஷ்டத்தை நான் புக் பண்ணிடுவேன். இது என் அம்மாவின் மீது சத்தியம், என் பெண் நண்பரின் மீது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சத்தியம் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக நான் ஒவ்வொரு முறை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போதும் எனக்கு என்னுடைய கமிட்மெண்ட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மைண்டில் நிற்கும். ஐயோ அந்த இஎம்ஐ கட்டணுமே, இந்த வட்டி கட்டணுமே, இந்த ஃபீஸ் கட்டணுமே, அந்த ஃபீஸ் கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறை நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போதும் என்னுடைய கமிட்மெண்ட்ஸ் தான் வரும். ஆனால் இந்த சத்தியத்தை நான் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க.
ஒரு ஆர்டர் நான் ப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய முன்னாடி வந்து நிற்பாங்க, என்னுடைய ஞாபகத்தில் வந்து நிற்பாங்க. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன், கரெக்டாக ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி நான் ட்ரேடிங் பண்ணேன், ப்ராஃபிட்டை புக் பண்ணேன், லாஸும் புக் பண்ணிட்டேன். ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது நான் ப்ராஃபிட்டில் தான் இருக்கேன். சரிங்களா? சரி, அப்போ கமிட்மெண்ட்ஸ் என்னப்பா ஆகிறது அப்படின்னா, நம்மளோட ஸ்ட்ராட்டஜி என்ன, நம்மளுடைய கான்செப்ட் என்ன, ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்ட் தானே. அவன் ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி நம்ம ட்ரேடிங் பண்ணால், ஆஸ் பர் கான்செப்ட் நம்ம ட்ரேடிங் பண்ணால் ப்ராஃபிட் தானே கொடுக்குறான். அப்போ நம்ம கமிட்மெண்ட்ஸ் போயிடுது இல்லை, புரியுதுங்களா? நம்ம ஸ்ட்ராட்டஜியை மிஸ்யூஸ் பண்ணும்போது தான், கான்செப்டை தப்பாக பயன்படுத்தும் போது தான் நம்ம ஓவர் ட்ரேடிங் பண்ணுறோம். அப்போ கரெக்டாக பண்ணும்போது அவன் நம்மளுக்கு ப்ராஃபிட் தான் கொடுக்குறான். ஸோ ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜியை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். இப்போ வந்து ப்ராஃபிட்டில் தான் இருக்கிறேன். ஓவராலாக ப்ராஃபிட்டும் புக் பண்ணிட்டேன், முக்கியமாக நான் லாஸும் புக் பண்ணுறேன். அப்போ நான் ப்ராஃபிட்டில் தான் இருக்கிறேன். சரிங்களா? சரி, இல்லைப்பா எனக்கு வந்து சத்தியத்து மேலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற நபர்களும் இருப்பீங்கல்ல. நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ நம்பிக்கை இல்லையோ, நீ நம்புறியோ நம்பலையோ, சத்தியத்தை பண்ணு, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் மற்றதெல்லாம். சரிங்களா? ஸோ இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இது வந்து ஒரு சில்லியான விஷயமா இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாகவே பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். சரிங்களா? என்னுடைய வாழ்நாளில் என்னுடைய கான்செப்ட் படி மட்டும்தான், என்னுடைய ஸ்ட்ராட்டஜி படி மட்டும்தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன். அது என்ன உசுரே போனாலும் சரி, ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி மணி மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி என்னுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுவேன், ப்ராஃபிட் லாஸை புக் பண்ணிடுவேன். இந்த கண்ட்ரோல் இந்த சத்தியம் ஸ்ட்ராட்டஜி மூலமாக தான் எனக்கு வந்தது. இப்போ நான் வந்து ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி நான் ப்ராஃபிட்டில் தான் இருக்கிறேன். சரிங்களா? ஸோ அதே போல் நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாகவே ப்ராஃபிட்டில் தான் இருப்பீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்கள்கிட்ட ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்ட், ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். கமிட்மெண்ட்ஸ் எவ்வளோ வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நீங்கள் ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி ட்ரேடிங் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, கண்டிப்பாகவே நல்லதே நடக்கும். சரிங்களா? இந்த சத்தியம் ஸ்ட்ராட்டஜியை ஓவர் ட்ரேடிங் அவாய்ட் பண்ணுறதுக்கு மட்டுமே நான் பயன்படுத்தலை. ஆக்சுவலாக உங்கள்கிட்ட ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்ட் இருக்குது, ஒரு வெற்றிகரமான ஸ்ட்ராட்டஜி இருக்குது, ப்ளஸ் இந்த சத்தியம் ஸ்ட்ராட்டஜி, இது ரெண்டுத்துமே நீங்கள் பக்காவாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கட்டும் இல்லை ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டாக இருக்கட்டும், நீங்கள் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ப்ராஃபிட்டில் தான் இருப்பீங்க. இதற்கு இன்னும் நிறைய உதாரணங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து வேற ஒரு பதிவில் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டே ரெண்டு ஸ்ட்ராட்டஜியை மனசில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாகவே நீங்கள் ப்ராஃபிட்டில் தான் இருப்பீங்க. சரிங்களா? ஸோ சரிங்க நண்பர்களே, இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? சரிங்க நண்பர்களே, நன்றி.